மும்பையிலிருந்து ஈரோடு மாவட்டம் பவானிக்கு கடத்தி வரப்பட்டிருக்கிறது பத்து நாட்களேயான ஆண் குழந்தை. இந்த குழந்தையை மும்பையிலிருந்து இரண்டு இளம் பெண்கள் கடத்தியதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரவில் சைல்ட் லைன் ஹெல்ப்லைனுக்கு வந்த புகாரின் அடிப்படையில் குழந்தையை மீட்டு காப்பகத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் அதிகாரிகள். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் மேகநாதன். வணக்கம் மேகநாதன், இந்த விவகாரத்தினுடைய முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இன்று நள்ளிரவு பார்த்தோமானால் ஈரோடு மாவட்ட காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து ஒரு செல்போன் அழைப்பு மூலமாக ஈரோடு மாவட்டம் பவானி மீ மீனவர் வீதி பகுதியில சந்தேகத்திற்குரிய வகையில் சுமார் பத்து நாட்களே ஆன ஒரு ஆண் குழந்தை இருப்பதாக வந்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேர்ல சைல்டு ஹெல்ப்லைன் அதிகாரிகள் மற்றும் பவானி போலீசார் அந்த வீட்டில் வந்து சோதனை மேற்கொண்ட போது அந்த வீட்டில் இருந்த பிரவீன் என்பவரிடம் போலீசார் வந்து விசாரணை நடத்தியதில் மும்பையிலிருந்து இரண்டு இளம்பெண்கள் மூலமாக வந்து பிறந்து பத்து நாட்களே ஆன ஆண் குழந்தை வந்து கொண்டு வரப்பட்டதாகவும் அந்த குழந்தை வந்து விற்பனைக்காக இங்கே வந்து வைத்திருப்பதாகவும் வந்து உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில பிரவீனை காவல் நிலையம் அழைத்து வந்த பவானி போலீசார் வந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மும்பையிலிருந்து யார் அந்த குழந்தையை வந்து கடத்தி வந்து கொடுத்தார்கள் என்பது குறித்தான கூடுதல் விசாரணை வந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த பிறந்து பத்து நாட்களான அந்த ஆண் குழந்தையை வந்து குழந்தைகள் காப்பக அதிகாரிகள் வந்து மீட்டு அந்த குழந்தையை வந்து ஈரோட்டில் உள்ள ஒரு காப்பகத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் இந்த பிரவீனிடம் வந்து பவானி போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மும்பையிலிருந்து அந்த பத்து வயதே ஆன பிறந்து பிறந்து பத்து நாட்களான ஆண் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் வந்து பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பார்த்தோமானால் கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பாக பெங்களூரிலிருந்து ஒரு பெண் குழந்தை கடத்தி வரப்பட்ட சம்பவம் வந்து பவானியில் அரங்கேறி இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து சித்தோடு அருகே வந்து பாலத்தினடியே உறங்கிக் கொண்டிருந்த ஆந்திர மாநில தம்பதியினரின் ஒன்றரை வயது பெண் குழந்தை கடத்தப்பட்டு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகாக மீட்கப்பட்டு பெற்றோர் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில அந்த வழக்கில் வந்து கணவன் மனைவி உட்பட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில இன்று வந்து இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கக்கூடிய சம்பவம் வந்து ஈரோட்டிலேயே பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
நன்றி மேகநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.